Kanchipuram மாவட்டம் திருமுடிவாக்கம் தனியார் பள்ளியில் நல்லாசிரியர் விருது வழங்கும் விழா நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்ற பாஜக மூத்த தலைவர் Tamilisai ஐம்பத்தைந்து ஆசிரியர்களுக்கு நல்லாசிரியர் விருதுகளை வழங்கி பாராட்டினார்.
இன்னைக்கு ரேவந்த் ரெட்டியை வச்சு ஒரு கூட்டம் கூட்டுகிறார் மரியாதைக்குரிய முதலமைச்சர் அவர்கள். ரேவந்த் ரெட்டி காங்கிரஸை சார்ந்தவர். காங்கிரஸை சார்ந்த அத்தனை தமிழகத்தை சார்ந்த தலைவர்களும் இன்னைக்கு கல்வியில் தமிழகம் தலை சிறந்து இருக்கிறதுக்கு காரணம் அடிப்படையில் Kamaraj என்பதை அங்கே சொல்வார்களா? ரேவந்த் ரெட்டி அதை சொல்வாரா? ஏன்னா அதை கேட்கிறேன்னா அப்படியே காங்கிரஸ் வந்து திமுக அப்படியே சரண்டர் ஆயிட்டாங்க. ஆனா இன்னைக்கு யார் எது சொன்னாலும் கிராமம் வரைக்கும் குழந்தைகளை பள்ளிக்கு வர வைத்து அவர்களுக்கு மதிய உணவு கொடுத்து அவர்களை உணவோடு கல்வியும் கொடுத்தது Kamaraj அவர்கள். ஆக எல்லா மாநிலத்தையும் விட தமிழகம் கல்வியில் தலை சிறந்து இருக்கிறது என்றால் அதற்கு அடிப்படையில் அடித்தளம் விட்டவர், அஸ்திவாரம் விட்டவர் மரியாதைக்குரிய Kamaraj அவர்கள். இதை அவர்கள் விட்டு கொடுக்க கூடாது. ஏன்னா எங்க கூட்டணியில் இருந்தோன்னா எல்லா பேருமே அப்படியே திமுகவிற்கு கொடுத்து விடுவார்கள். அதனால் இன்று நான் ரேவந்த் ரெட்டிகளோடு சொல்றேன், கேட்டுக்கொள்கிறேன், இங்கே அடித்தளம் அமைத்ததற்கு Kamaraj. Kamaraj ஐ காங்கிரஸுக்குள்ள அடைக்க முடியாது. ஏன்னா அவர் வந்து இருக்கும்போதே இந்திரா காங்கிரஸ் அவரை உதாசீனப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். எமர்ஜென்சி பீரியட்ல அவர்கள் இந்திரா காங்கிரஸ் ஏன் இப்படி செய்கிறது என்பது மனவேதனை அடைந்தவர். அதனால Kamaraj அவர்கள் ஒரு பொது தலைவர், ஒரு கல்விக்கு கண் கொடுத்த தலைவர். அதனால அவரை வந்து காங்கிரஸ்க்கான அவர்களே கொண்டாட மறுக்கிறார்கள். அதனால இன்னைக்கு கல்விக்கு இந்த கொண்டாடும் பொழுது Kamaraj உக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதை நான் முதலமைச்சரிடம் நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னொன்று, இன்றைய காலகட்டத்தில் இன்னைக்கு திருநெல்வேலியில பள்ளியில ஒரு பையன் ஸ்கூல் பேக்ல இருந்து அறிவாள் எடுத்திருக்கான். அறிவாற்றல் மிக்கவர்களாக மாணவர்கள் இருக்கிறார்களா என்பது மாறி அறிவாள் வைத்திருப்பவர்களாக மாணவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் என்பது கவலை அளிக்கக்கூடியது. நேற்று முன்தினம் பார்த்தோம், ஒரு சமூக நீதி ஹாஸ்டல்ல ஒரு குழந்தை நிர்வாணமாக்கப்பட்டு ரேக் செய்யப்பட்டது. இன்னைக்கு காலையில பாத்தீங்கன்னா பள்ளியில புத்தக பையில இருந்து அறிவாளை வெளியே எடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாலே நாங்குநேரியில ஏற்கனவே ஒரு மாணவன் ஜாதியை சொல்லி தாக்கப்பட்டது நடந்து கொண்டிருந்தது. ஆக வகுப்பறையில் வகுப்பறைகள் வன்முறை அறைகளாக மாறிக்கொண்டிருக்கிறது திமுக ஆட்சியில. அதனால இதையெல்லாம் முதலில் அவர்கள் கண்காணிக்க வேண்டும்.